வேலை கிடைக்கிறதுக்கு நீங்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் முருகரை போய் கும்பிடுங்க. நான் கும்பிடும்போது அவர் பிரகாரத்தை ஓம் சரவண பவ ஓம் சரவண பவன்னு சொல்லிக்கிட்டே ஒரு பதினோரு சுற்று சுற்றுங்க. சரிங்களா? ஃபோக்கஸ். செவ்வாய்க்கிழமை தோறும் செவ்வரளி ஒரு முழம் சாத்தி மூணு நெய் தீபம் போட்டு, இல்லை அதெல்லாம் கஷ்டங்க வாங்கலாம் முடியாது என்ன தோணுச்சுன்னா ஓம் சரவண பவ ஓம் சரவண பவன்னு சொல்லி அந்த முருகர் கோயிலை இருபத்தி ஒரு தடவை சுற்றுங்க. சுற்றி வந்து கும்பிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். வேலை தேடியே வந்துடும். சரிங்களா? ஃபோக்கஸ். வெள்ளிக்கிழமை தோறும் பைரவருக்கு வில்வம் வாங்கிட்டு போய் அர்ச்சனை பண்ணணும். உங்கள் வீட்டுக்கிட்ட ஏதாவது வில்வ மரம் இருக்கா? ஒரு கை நிறைய வில்வம் வெள்ளிக்கிழமை தோறும் கொண்டு பைரவருக்கு அர்ச்சனை பண்ணணும். இது ரெண்டையும் செஞ்சுட்டு வாங்க, நல்ல வேலை கிடைக்கும். முடியுமா? செய்யுங்க, நல்ல வேலை கிடைக்கும். முருகரையும் பைரவரையும் பு பிடிச்சிக்கோங்க. உங்கள் செல்லுக்கு ரிங்டோனாக முருகருடைய சஷ்டி கவசம் வச்சு கேளுங்க, சூப்பராக இருக்கும். வீட்டில் தினமும் சஷ்டி கவசம் போட்டு கேளுங்க, தொழில் நல்லா அமையும். உங்கள் பீரோவில் ஒரு மு ஒரு முடிச்சு உப்பு வ முடிச்சு போட்டு வைங்க, சூப்பராக இருப்பீங்க. கையில் வ வலது கையில் ஒரு வெள்ளி மோதிரம் போட்டுக்கோங்க, வேலை தவறாமல் கிடைக்கும். இந்த விரலில் போடணும் வெள்ளி மோதிரம். எழுநூறு எண்ணூறுரூவா இருக்கும். போட்டுக்கிட்டிங்கன்னா வேலை அது பாட்டுக்கு இருக்கும், பிரச்சனையே வராது. ஓகே.
விக்னேஷ், அதாவது உங்களுக்கு வேலை நல்லா தடை இல்லாமல் போகணுன்னா முருகரை பிடிச்சிக்கோங்க. சஷ்டி கவசத்தை உங்கள் ரிங்டோனை வச்சு கேளுங்க. வீ இல்லை வீட்டில் தினம் போட்டு கேளுங்க. சஷ்டி கவசத்துக்கு தொழில் நல்லா பெருகும். உங்கள் மோதிர விரலில் ஒரு வெள்ளி மோதிரம் போடுங்க. இல்லை வெள்ளி வளையல் வேணாலும் போட்டுக்கலாம். தொழில் நல்லா இருக்கும். தொழில் நல் ஒரு தடங்கள் இல்லாமல் போகும். உங்கள் பீரோ லாக்கரில் உப்பை வெள்ளை துணியில் சின்ன முடிச்சு மாதிரி கட்டி போட்டுருங்க. ஓகே மேடம், ஹெட் போஸ்ட் கிடைக்குமா? இதெல்லாம் செய்துகிட்டே இருங்க, தவறாமல் நல்லா கிடைக்கும். ஒரு நாய், காகம் இதெல்லாம் கண்டால் இரை போடுங்க. உங்கள் அதாவது நம்ம முன்னோர்கள் வந்து எந்த ரூபத்திலேயாவது நிற்பாங்க. ஏதாவது ஒரு நாய் உங்களை தொடர்ந்து வருதா, ஒரு பிஸ்கட்டை வாங்கி போடுங்க. நீங்கள் இப்போ கடையிலே ஒரு ஜாமான் வாங்குதீங்க, ஒரு நாய் பக்கத்தில் நிற்கிதா, அந்த கடையிலே ஒரு வரிக்கியை வாங்கி அதுக்கு போடுங்க. ஒரு காகம் பக்கத்தில் நிற்க அதுக்கு ஒரு இரையை போடுங்க. அப்போது உங்களுக்கு முன்னோர்கள் ஆசீர்வாதம் கிடைக்கும். முன்னோர்கள் ஆசீர்வாதம் கிடைக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்கள் கஷ்டங்கள் காணாமல் போகும். நீங்கள் நல்லா இருப்பீங்க. அந்த ரூபத்தில் தான் வருவாங்க. அதனால தான் நம்ம இந்த உயிர்களிடத்தில் அன்பு வேணும்னு சொல்கிறோம்.